ஆத்ம வணக்கம். ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள் கும்பகோணத்தில் உள்ள திருவிசலூர் கிராமத்தில் வாழ்ந்து வந்தார். ஒரு சமயம் காவேரிக்கு போகும்போது சாலையில் ஒருவன் பசியினால் சுருண்டு விழுவதை கண்டார். அவனை வீட்டுக்கு அழைத்து வந்து பிராமணர்களுக்காக சமைத்து வைக்கப்பட்டிருந்த அன்னத்தை அவனுக்கு கொடுத்து பசியார வைத்தார். சிவனே அவன் ரூபத்தில் வந்துள்ளதாக நினைத்தார். பிறகு வீடு பூரா சுத்தம் செய்து வேறு சமையல் செய்து பிராமணர்களை அழைத்தார். ஐயாவாளின் பொறாமை கொண்ட பிராமணர்கள் இதுதான் சந்தர்ப்பம் என்று பெரிய சண்டைக்கு வந்து விட்டார்கள். ஸ்ரீ ஐயாவாள் ஆபத்து தர்மங்களை எடுத்து சொல்லியும் பிராமணர்கள் சாப்பிட போஜனம் போட்டது தப்பில்லை என்று எடுத்து சொல்லியும் ஐயாவாளை ஜாதி புதஷ்டம் செய்து விட்டனர். ஸ்ரீதர ஐயாவாள் பிராமணர்களை நமஸ்கரித்து நான் செய்த பாபத்திற்கு பிராயசித்தம் செய்கிறேன் என்று வேண்டினார். பிராமணர்கள் கங்கைக்கு போய் ஸ்நானம் செய்தால் மறுபடியும் ஜாதியில் சேர்த்து கொள்கிறேன் என்றனர். ஸ்ரீதர ஐயாவாள், எனக்கு சரீர சுகம் இல்லை, மத்தியில் சில சிராத்தம் இருப்பதால் என்னால் அவ்வளவு தூரம் போக முடியாது, கங்கையை இவ்விடத்திலேயே வரவழைத்து ஸ்நானம் செய்கிறேன் என்றார். எல்லோரும் சிரித்தனர். தன் வீட்டு கிணற்றில் கங்கே கங்கே என்று சொல்லிவிட்டு குளித்து விடுவார் என்று கேலி செய்தார். ஸ்ரீதர ஐயாவாள் மிகவும் மனம் வருந்தி தன் வீட்டில் முற்றத்தில் உள்ள கிணற்று அருகில் போய் கங்காஷ்டகம் என்ற சோஸ்திரத்தை மனம் கவிந்து பாடினார். கங்காதரரின் அம்சமான ஸ்ரீதர ஐயாவாள் அழைக்க உண்மையாகவே கங்கை கிணற்றில் பொங்கி வீதியில் ஓடலாயிற்று. உடனே பிராமணர்கள் பயந்து போய் கங்கையை அனுப்பிவிடும்படி கெஞ்சினர். ஸ்ரீதர ஐயவாள், கங்கா ஸ்நானம் செய்துவிட்டேன், நீங்கள் எல்லோரும் வந்து கங்கா ஸ்நானம் செய்யுங்கள் என்றார். ஸ்ரீதர ஐயவாள் பகீரதரின் மனோபீஷ்டத்திற்காக புவனத்தை அடைந்த கங்காதேவியே பிராமணர்களின் மனப்பூர்த்திக்காக என்னுடைய கிணற்றில் ஸ்திரமாக வசி என்று பிரார்த்தித்தார். கங்கை கிணற்றிலேயே அடங்கிவிட்டது. இது நடந்தது கார்த்திகை அமாவாசை நாளில். இன்றளவும் கார்த்திகை அமாவாசை அன்று எல்லோரும் ஸ்நானம் செய்து வருவது காண கண்கோடி ஆகும். அனைவரும் கும்பகோணம் போய் வந்து ஸ்நானம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.